நமக. முருகா சரணம். Pineal Gland பற்றிய உண்மைகள் பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். மனித இனம் இன்று இழந்து கொண்டிருக்கும் ஒரு மாபெரும் சக்தியே இந்த பீனியல் கிளாண்ட். சித்தர்கள், யோகிகள் அந்த காலத்தில் அடைந்த யோகத்தை ஏன் இன்று மனிதனால் அடைய முடியவில்லை என்றாவது யோசித்துள்ளீர்களா? பல தடவை நான் யோசித்த விஷயங்களை தொகுத்து உலகம் அறிவதற்காகவே சித்தர்களின் குரல் வாயிலாக இந்த பதிவு. அன்று சித்தர்கள் செய்த விஷயங்களையே இன்று வரை ஆச்சரியமாக அமானுஷமாகவே பேசிக்கொண்டிருக்கின்றோம். ஏன் இன்று நம்மால் அந்த நிலையை அடைய முடியவில்லை என யோசிப்பதில்லை. Pineal Gland இந்த சுரபி மனிதனின் நெற்றி பொட்டு மத்தியில் மூளையின் உள்ளே உள்ள சிறு பாகம். இந்த சுரபியை தான் சிவனின் நெற்றி கண்ணாகவும் புத்தியின் ஞானமாகவும் மற்றும் பல புராணங்களில் மறைமுகமாக கூறியுள்ளனர். குறிப்பிட்ட சில உணவு கட்டுப்பாடு, முறையான தியான பயிற்சிகள், மனதை ஒருநிலைப்படுத்துதல், மூச்சு பயிற்சிகள் போன்றவற்றை முறையாக கடைபிடித்து வந்தால் இந்த சுரபி தானாக வேலை செய்ய துவங்கும். உடம்பில் உள்ள மற்ற சக்கரங்களும் இதனுடன் இணைந்தே உள்ளது. ஆங்கிலத்தில் இதை சோல் சீட் என்று அழைப்பார்கள், அதாவது ஆன்மாவின் விதை. இந்த பீனியல் சுரபி உறுப்பின் மூலமே நாம் நமது ஆன்ம உடலை, எனர்ஜி பாடியை அடைய முடியும். சுருக்கமாக சொல்ல போனால் மதங்கள் அனைத்தும் நாம் தான் கடவுள் என்ற பெரிய உண்மையை மறைக்க உருவாக்கப்பட்டவையே. சித்தர்கள் உணவு உண்ணாமல் நீர் பருகாமல் உயிர் வாழ்ந்ததின் ரகசியம் பிரபஞ்ச சக்தி. இந்த பிரபஞ்ச சக்தி நாம் தூங்கும் பொழுது நம் உச்சந்தலை வழியாக இறங்கி நம் உடல் முழுவதும் பரவும். இது போதிய அளவில் நம்மால் பெற முடியாததாலே தான் நாம் வேறு உணவுகளை நாடி செல்கிறோம். இந்த பிரபஞ்ச சக்தியை அதிக அளவில் அடையும் வழிதான் தியானம். நாம் நமது ஆன்மாவிலிருந்து இந்த உலகுக்கு இந்த உடலில் ஒரு அனுபவத்துக்காக வந்துள்ளோம். நமது உண்மையான உடல் நினைவுகள் அனைத்தும் இந்த ஆன்மாவிலே உள்ளது. இந்த பீனியல் கிளாண்ட் மட்டுமே நமது திட உடலுக்கும் ஆன்மாவுக்கும் உள்ள ஒரு வழி பாலம் என்று கூட சொல்லலாம். இந்த பாலம் சிதைக்கப்பட்டால் இந்த பீனியல் கிளாண்ட் மூலம்தான் நம்மால் அடுத்த பரிணாமத்தை அடைய முடியும். உண்மையான மேம்பட்ட பரிமாணம் என்று கூட சொல்லலாம். இதுதான் மனிதகுலத்தின் குறிக்கோளை அடைய ஒரே வழி. என்ன ஆயிற்று இன்றைய மனிதனின் பீனியல் கிளாண்டுக்கு? உலக அரசுகள், அதன் பின்னிருக்கும் இலுமினாட்டி நமது உணவுப் பொருட்களில் நஞ்சை கலந்து இந்த பீனியல் கிளாண்டை முடக்க பார்க்கின்றான். இந்த பீனியல் கிளாண்டின் எதிரி ஃப்ளூரைடு எனப்படும் வேதிப்பொருள். உடலில் எந்த இடத்தில் நீங்க ஃப்ளூரைடு இருந்து கொண்டால் இந்த Pineal Gland அதை ஈர்க்க ஈர்த்து கொள்ளும். பிறகு Pineal Gland இதனால் பாதிக்கப்படும். இந்த ஃப்ளூரைடு அமெரிக்கா நாட்டின் குடிதண்ணீரில் பலவரா பரவலாக கலக்கப்படுகிறது. நாம் பயன்படுத்தும் பல பொருட்களில் மறைமுகமாக கலக்கப்பட்டு அதை சிதைவுற செய்கிறார்கள். குறிப்பாக நமது பற்பசையில், டூத் பேஸ்டில் இது அதிக அளவில் கலக்கப்படுகிறது. டிஎம்டி, டைமெத்தில் ட்ரைப்டமைன், இது உலகின் அனைத்து நாடுகளிலும் தடை செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருள். அதுவும் அமெரிக்க நாட்டில் கிளாஸ் ஒன் ரக போதைப் பொருள். இதை பயன்படுத்தினால் பேச்சே கிடையாது, உங்களை கைது செய்து விடுவார்கள். அவ்வளவு பெரிய போதைப் பொருளா என்று எண்ணாதீர்கள். இந்த வேதிப்பொருள் உலகில் உள்ள எல்லா உயிரினங்களிலும் உள்ளது. முக்கியமாக தாவரங்கள். ஆழ்ந்த தியானத்தின் பொழுது நமது Pineal Gland சுரக்கும் ஒரு வேதிப்பொருளே இந்த டிஎம்டி. ஆம், இயல்பாக சுரக்க வேண்டிய திறனை இலுமினாட்டிகள் சூழ்ச்சியால் உணவுப் பொருட்களின் மூலம் குறைத்து விட்டார்கள். அதேபோல் நமது பாரம்பரிய தானியங்களையும் அழித்து மரபணு மாற்றப்பட்ட விதைகளையும் காய்கனிகளையும் அழித்து பசுமை புரட்சி என்ற பெயரில் தாவரங்கள் மூலம் நமக்கு வரவேண்டிய டிமெத்தில் ஐட்ரமென் டமைனை தடுத்து விட்டார்கள். எனவே இன்னும் ரெண்டு மூணு தலைமுறைகளுக்கே இந்த Pineal Gland மனித இனத்துக்கு ஓரளவு செயல்திறனுடன் இருக்கும். அதன் பின்வரும் மனித இனத்துக்கு அப்பெண்டிக்ஸ் சதை போலவே தேவையற்ற பொருளாகிவிடும். இந்த டிஎம்டியை தயார் செய்து உட்கொண்டால் என்ன என்ன நடக்கும்? அமெரிக்க பழங்குடியினர், அதிலும் ஷாமன்ஸ், பேய் ஓட்டுபவர்கள், வேறு உயர்நிலை உயிர்களிடம் தொடர்பு கொள்ள பயன்படுத்தி உள்ளனர். இந்த டிஎம்டியை சிலருக்கு கொடுத்து ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டது. அவர்கள் அனைவரும் ஒரே வகையான அனுபவத்தை அடைந்ததாக கூறுகிறார்கள். வேறு ஒரு உயிரினங்களை கண்டோம், ஒரு சிலர் புத்தர் மற்றும் சில கடவுள்களை கண்டதாகவும் கூறியுள்ளனர். அதுபோன்றே அது போதை என்று ஒதுக்கிவிட முடியாது. யோசித்து பாருங்கள், அந்த காலத்தில் சித்தர்கள் கடும் தவத்தின் மூலமே கடவுளை உணர்ந்துள்ளனர். கடும் தவம் இந்த வேதிப்பொருளை தான் மூளையில் உற்பத்தி செய்கிறது. இந்த டிஎம்டி தொட்டாசினிங்கியின் வேர்களில் அதிக அளவில் உள்ளது. இந்த அரிய உறுப்பை உறுப்பை கொண்ட கடைசி தலைமுறை நாமாக கூட இருக்கலாம். மீடியாவில் காட்டப்படும் பல எண்ணச் சிதறல்களை தவிர்த்து தியானத்தை கடைபிடித்து இயற்கை உணவுகளை உண்டால் நாமும் அந்த நிலையை அடையலாம். சித்தர்கள் ஞானிகள் சொன்ன இந்த ரகசியத்தின் வழியே பின்பற்றி உயர் நிலை அடைய குருநாதரை பிரார்த்திக்கிறேன். நன்றி.